அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sali kitchen. என்னுடைய பிஸியான டேயில் நான் எப்படி ஹெல்த்தியாகவும் செஞ்சுட்டு எப்படி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன்னு ஒரு குட்டி குட்டி டிப்ஸாக உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது ஒரு லாக் மாதிரியும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பிஸி டைமில் நம்ம ஹெல்த்தியாகவும் சாப்பிட்டுட்டு சில்ட்ரன்ஸுக்கு டிஃபன் பாக்ஸும் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். என்கிட்ட இருந்த தானியங்கள் எல்லாத்தையுமே வந்து நைட்டு ஊற போட்டு வச்சுட்டேங்க. இதில் வந்து அரிசியே சேர்க்கலை, வெறும் தானியங்கள் மட்டும்தான் சேர்த்திருக்கேன். இது எல்லாமே வந்து ஒரு ஈக்குவலாக கம்பு, ராகி, சோளம் இதெல்லாம் வந்து ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு மிச்சதெல்லாம் ஒரு கைப்பிடி கைப்பிடி போட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். நைட்டு ஊற வச்சுட்டு இப்போ நல்லா மாவு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் என்னென்ன போட்டேன்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த தானிய தோசைக்கு பூண்டு சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பூண்டு சட்னி செய்கிறது ரொம்பவே சிம்பிள். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, இது மட்டும் இருந்தால் போதுங்க. பூண்டு சட்னி செம்ம டேஸ்ட்டை கொடுக்கும். இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் இதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்க்கணுங்க. பூண்டு வந்து நான் ஏற்கனவே உரித்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக செவந்து வந்துருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த பூண்டு சட்னிக்கு இந்த நாலே நாலு பொருள் மட்டும் போதுங்க. கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பூண்டு, தக்காளி. தக்காளி ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 2-3 தக்காளி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு தக்காளி பழம் போட்டு கொஞ்சமாக புளி சேர்க்க போகிறேன். அந்த புளிப்பு சுவை தான் வந்து இந்த பூண்டு சட்னிக்கு அவ்வளோ டேஸ்ட்டை கொடுக்கும். ஒரு தக்காளி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய், உங்கள் காரம் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். வரமிளகாய் தாங்க சேர்க்கணும், பச்சை மிளகா சேர்க்கக்கூடாது. பச்சை மிளகா சேர்த்துனீங்க அப்படின்னா அதோடைய ஃப்ளேவரே மாறிடும். இந்த பூண்டு சட்னிக்கு வரமிளகா சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது இந்த பூண்டு சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா பூண்டு நல்லாவே வதங்கி வந்துடும். நம்ம ரொம்ப நேரம் சிம்மில் வச்சு வதக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. ஒரு 3 நிமிஷம் சிம்மில் வச்சோம் அப்படின்னா நல்லா பஞ்சு மாதிரி வந்து பூண்டு சட்னி ரெடி ஆயிரும். இப்போ நான் வந்து புளி எதுக்கு கரைச்சிட்ருக்கேன் அப்படின்னா நைட்டு சாப்பாடு மிஞ்சி போச்சு. நான் மேக்ஸிமம் சாப்பாடு மிஞ்சி போச்சு அப்படின்னா நைட்டே வந்து புளியை இந்த மாதிரி சாப்பாட்டில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா சாப்பாடு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இருக்க குளிர்காலம் மழை காலத்துக்கு குக்கரில் ஆக்கின சாப்பாடு மார்னிங் வரைக்குமே நல்லாவே உதிரி உதிரியாக இருந்துச்சு. அதனால் புளியை கரைச்சி இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கையிலேயே வந்து கட்டி எல்லாம் இல்லாத மாதிரி எல்லா பக்கமும் புளி தண்ணி படுற மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். உங்ககிட்ட பழைய சாப்பாடு நைட்டு செஞ்ச சாப்பாடு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். புளி சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். சில்ட்ரன்ஸுக்குமே ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். இப்போ பூண்டு சட்னியும் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க.
இந்த மாதிரி கரண்டியை வச்சு குத்தணும் அப்படின்னா பூண்டு வந்து நல்லா சாஃப்டாக கட் ஆகணும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலே பூண்டு சட்னி நல்லா வதங்கி வந்துருச்சுன்னு அர்த்தம். இதில் வந்து கொஞ்சமாக சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஒரே ஒரு துண்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கணும் அப்படின்னா சூப்பராக சுவையான பூண்டு சட்னி ரெடி ஆயிரும். இது வந்து புளிப்பு வந்து நீங்கள் தக்காளிக்கு பதிலாக வெறும் புளியை மட்டும் போட்டு செஞ்சாலுமே நல்ல ஃப்ளேவர், நல்ல டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா வந்து ஒரு 15 நிமிஷம் இந்த பூண்டு சட்னியை ஆற வச்சுருங்க. நீங்கள் உடனடியாக இப்போவே அரைக்கணும், மார்னிங் டைமில் எனக்கு வந்து அரைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இதில் வந்து 2 ஐஸ் க்யூபை சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வந்து அரைஞ்சி வந்துடும். மேலே ஏர் ஃபார்ம் ஆகி தெரியாது. நெக்ஸ்ட்டு வந்து இது ஆறட்டோன்னு வச்சுட்டு இந்த கேப்பில் வந்து நான் புளி சாப்பாடு செய்ய ரெடி பண்ணிட்டேன். சாப்பாடுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுமே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிய விட்டதுமே இதில் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வேர்க்கடலை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் வேர்க்கடலை மட்டும் சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்து இது பொரிஞ்சு வரும்போது மேலே எல்லாம் தெரிக்கும். இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா மேலே எல்லாம் தெரிக்காதுங்க. வேர்க்கடலை சேர்த்துன உடனே அடுத்தடுத்த பொருட்கள்லாம் உடனே சேர்த்திடணும், இல்லைன்னா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். வரமிளகாய், கொஞ்சமாக கறிவேப்பிலை, வெந்தயத்தூள், வெந்தயத்தை நான் வறுத்து அரைச்சி தூள் பண்ணி வச்சுருக்கேன். புளி சாப்பாடு, லெமன் சாப்பாடுக்கு இந்த வெந்தயத்தூள் போட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம இப்போ புளி சாப்பாடு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, சாப்பாட்டில் புளியை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் போட்டு நல்லா சிம்லேயே வச்சு நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விடணும். சாப்பாடு வந்து நல்லா சூடேறணும். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நைட்டோ அல்லது மார்னிங் செஞ்ச சாப்பாடு மிச்சமாயிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி புளியை ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக புளி சாப்பாடு கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்பவே ஒரு சிம்பிளான மெத்தடு. நான் மேக்ஸிமம் நைட்டு சாப்பாடு மிஞ்சிருச்சு அப்படின்னா வெயில் காலமாக இருந்தால் நம்ம பழைய சாதம் போட்டு குடிப்போம். இந்த மாதிரி குளிர்காலத்துலலாம் யாருக்குமே அதிகமாக பழைய சாப்பாடு செட் ஆகாது. அதாவது தயிர் மோர் ஊற்றி அந்த மாதிரி பழைய சோறு குடிக்கிறது யாருக்குமே செட் ஆகாது. கோல்டு ஃபீவர் இந்த மாதிரி நமக்கு ப்ராப்ளம் வரும். அதனால் இந்த மாதிரி புளி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஒரு சிம்பிளான மெத்தடு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே செஞ்சுட்டு எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ எல்லாமே நீட்டாக எடுத்து நான் அடுக்கி வச்சுட்டேன். சாப்பாடுமே வந்து நல்லா சிம்மில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேங்க. நல்லா சூப்பராக வந்து சூடு ஏறி நல்லா சுவையாக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தடு, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வேலை முடிச்சுட்டு மார்னிங் வேர்க்கடலை விற்றாங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக வேர்க்கடலை, பனங்கிழங்கு எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து அதிகமாக இந்த மாதிரி விற்றுட்டு வருவாங்க. அதனால் நான் பார்த்த உடனே வாங்கிடுவேன். வாங்கி நல்லா வேர்க்கடலையை நல்லா ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு மார்னிங்கே வந்து வேக வச்சுட்டேன். நம்ம மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி சமைக்கும் போதே இந்த மாதிரி குட்டி குட்டி வேலைகளும் நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம சமைச்சு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் நம்ம ஏதாச்சும் நமக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி ஸ்நாக்ஸு சாப்பிட்டுக்கிட்டே வந்து நம்ம வேலைகள் பார்க்கலாம், அல்லது டிவி ஏதோ ஒன்று செய்யலாம். அதனால் நான் மார்னிங் டைமே வந்து வேலைகள் முடிக்கிற டைம்லேயே வந்து இந்த வேர்க்கடலையும் அவிச்சு வச்சுட்டேன். சில்ட்ரன்ஸும் சாப்பிடுவாங்க, நமக்குமே ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். வாங்கி நம்ம அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா அது மறந்து போயிடுவோம். அதனால் கையோடு இதை வேவிச்சிடலான்னு சொல்லி உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி குலுக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா 2 விசில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக வேர்க்கடலை ரெடி ஆயிரும். உங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் அதிகமாக என்ன சாப்பிடுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வைக்கிறதுக்குள்ளே புளி சாப்பாடுமே வந்து நல்லா பாருங்கள், உதிரியாக குழையாமல் நல்லா சூப்பராக வந்துருச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் சில்ட்ரன்ஸ் வந்து காலிஃப்ளவர் சில்லி கேட்டிருந்தாங்க. உங்களுக்காக மார்னிங் டைமில் இதையுமே நான் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ரொம்பவே ஒரு சிம்பிளான மெத்தடு தான். கொஞ்சமாக சில்லி பவுடர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் 65 மசாலா, கார்ன்ஃப்ளவர் மாவு இது மட்டும் போட்டு நல்லா பரட்டி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டேன். ஒரே ஒரு பூ மட்டும்தான் போட்டு கொஞ்சமாக செஞ்சுருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கும் பிடிக்கும். நம்மளுக்கு மார்னிங் டைமில் 1008 வேலைகள் இருந்தாலும் சில்ட்ரன்ஸ் என்ன விரும்பி சாப்பிட்றாங்களோ அதை நம்ம கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவோம். அதனால் நான் கேட்ட உடனே எல்லாமே செஞ்சு கொடுத்துருவேன். இந்த கேப்பில் வந்து பூண்டு சட்னிக்குமே நல்லா ஆறி வந்துருச்சு. இதையுமே நான் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக சுவையான பூண்டு சட்னி ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து சும்மா கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக சுவையான பூண்டு சட்னி ரெடி. நான் செஞ்சிட்ருக்கவே என்னுடைய சில்ட்ரன்ஸ் வந்து நான் மார்னிங்கே இதை சாப்பிட்ருவேன்ட்டு வெங்காயம்லாம் வெட்டி வச்சு காலிஃப்ளவரை மார்னிங்கே சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. அதாவது ஸ்கூலில் வந்து ஸ்நாக்ஸுக்காக காலிஃப்ளவர் பொரிச்சு கொடுக்க சொல்லி கேட்டாங்க. ஆனால் மார்னிங்கே சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் அரைச்ச மாவு இருக்கு இல்லைங்க, தானிய தோசைக்கு அரைச்சேன்ல, அந்த மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முன்னாடி நாள் வந்து ராகி இட்லி செய்யலான்னு சொல்லிட்டு ராகி மாவு வந்து ஆட்டி வச்சுருந்தேன். நைட்டே ஆட்டி நைட்டு ஃபுல்லாக ஓவர் நைட் வச்சுருந்தனால ரொம்பவே கொஞ்சம் லைட்டாக எனக்கு புளிப்பு சுவை தெரிஞ்சிச்சு. அதை ஈக்குவல் பண்ணுறதுக்காக அடுத்த நாள் நைட் வந்து இந்த தானியங்கள் எல்லாம் ஊற போட்டு மார்னிங் அரைச்சி நான் அரைச்ச மாவும் மிஞ்சி போயிருந்த ராகி இட்லி மாவு கொஞ்சோண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன்ல, அது ஒரு 2 கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணி தோசை ஊற்றுனே. செம்ம டேஸ்ட்டு, நல்லா முருகலாக இருந்துச்சு. இதையும் வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு நினச்சா பெண்கள் வந்து எப்படி இருந்தாலும் அதை மெயின்டைன் பண்ணி நடத்திடுவாங்க. எனக்கு இவ்வளோ தானியங்கள் போட்டு அரைச்சனால இந்த மாவை வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகவே கொஞ்சமாக ராகி இட்லி மாவு புளிச்சிருந்துச்சு. அந்த மாவு கூடயே ஃப்ரெஷ்ஷாக ஆட்டின தானியங்கள் எல்லாம் அரைச்ச மாவு எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுட்டேன். இதை நம்ம உடனே ஊற்றலாங்க, இது புளிக்க வைக்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. நான் ராகி இட்லி சுட்டனால அது கொஞ்சம் ஒரு 3 மணி நேரம் புளிச்சாதான் வந்து நல்லா புசு புசுன்னு பஞ்சு மாதிரி வரும்னு சொல்லிட்டு ஓவர் நைட் வந்து அதை புளிக்க வச்சுட்டேன். ரொம்ப புளிப்பில்லை. நான் அன்றைக்கி தக்காளி சட்னி, ராகி இட்லிக்கு தக்காளி சட்னி செஞ்சுருந்தனால அதுவும் இதுவும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் லைட்டாக புளிப்பு சுவை எனக்கு தெரிஞ்சிச்சு.
அதோடைய வீடியோவும் நான் நெக்ஸ்ட்டு ஒரு லாகில் அப்லோட் பண்ணுறேன், எப்படி ராகி இட்லிக்கு வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு ஊற வச்சேன் அப்படின்னு. இப்போ தானிய தோசைக்கு நான் தோசையும் ஊற்றிட்டு இதுக்கு வந்து நெய் ஊற்றி சுட்டோம் அப்படின்னா செம்ம ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக நெய் சேர்த்து மேலே இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டேன். செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ரெசிபி கொஞ்சம் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. தானிய தோசைக்கு இந்த மாதிரி பூண்டு சட்னி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு கேஸ் ட்ரபிளும் பிடிக்காது. ரொம்பவே சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் ராகி இட்லி எப்படி செஞ்சேன், இதுக்கு வந்து என்னென்ன வச்சு மெயின்டைன் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட்டு ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.